Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். மறக்காமல் இதற்கான விடைகளை, இந்த புதிர்களுக்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அதுலேயும் குறிப்பெழுத்து, முதல் எழுத்து குறிப்பெழுத்தாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சே அப்படிங்கிற எழுத்து தான் அந்த குறிப்பெழுத்து. அதற்கு அடுத்து ஒரு குறிப்பு சொல்கிறேன். ரொம்ப எளிமையான குறிப்பு இது. இதை கேட்டிங்கன்னா நீங்கள் விடைகளை எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். குழந்தைகள், குழந்தை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த சொல்லுடைய மாற்று சொல் குழந்தை அப்படிங்கிறத இந்த மாதிரி இந்த சொல்லையும் நம்ம சொல்லலாம். குழந்தை, சின்ன குழந்தைகள் இருக்கு இல்லையா, குழந்தை, அதை வந்து இந்த சொல்லையும் நம்ம சொல்லலாம். நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.